அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசியை பொறுத்தவரை உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும், எதிர்பாராத பண வரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் இனி இனி குணமாகக்கூடியதாகவும் உங்களுடைய செலவுகள் கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் ஏற்படலாம். மற்றவர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்படும் என்பதால் பேசும்போது பொறுமை தேவை. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் வேலைகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இது மிகவும் முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. என்னதான் நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்த்தாலும் அதிகாரிகளை திருப்திப்படுத்த முடியாது. வேலை செய்யும் இடத்துல நீங்கள் எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் வீண் பழியை சுமக்க நேரிடலாம். ஆன்லைன் சூதாட்டங்கள் பணத்தை தொலைத்து விடாதீங்க. போட்டி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. எந்த காரியத்திலும் நீங்கள் துணிச்சலாக இறங்குவீங்க, அதில் வெற்றி பெறுவீங்க. வியாபாரங்கள் புதிய பொருட்களை அறிமுகம் செய்வாங்க. வாடிக்கையாளர்களின் வருகையால் பண வரவு உங்களுக்கு தாராளமாக இருக்கு. புதன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. தாய்மாமன் உறவுல விரிசல் ஏற்படும். இதனால இரண்டு குடும்பத்துக்கும் இடையே சச்சரவுகள் தோன்றலாம். கவனமாக இருப்பது நல்லது. குரு பகவான் ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருப்பதால சுப நிகழ்ச்சிகள்ல செலவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மகளுக்கு தேவையான நகைகளை நீங்க வாங்குவீங்க. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. சகோதரியின் திருமணத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. திடீரென வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் சொந்த வீட்டுல இருக்காரு. வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் வர தாமதமாகலாம். மருத்துவ செலவுகள் வரலாம். வாகனங்கள்ல செல்லும் போது கவனத்தை சிதற விடாதீங்க. பொருட்களை பத்திரமாக வைத்திருங்கள். ராகு இரண்டாம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத வகையில உங்களுக்கு பணவரவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில சுக்கிரன் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல உங்களுக்கு செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல கேது, லாபஸ்தானத்துல புதன், அயன சயன போகஸ்தானத்துல சூரியன் என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இந்த வாரம் சுக பாக்கியாதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுவதால அனுபவ அறிவு செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்க பெறுவீங்க. சுப செலவுகள் அதிகரிக்கும். வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். வாழ்க்கை தரம் உயரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை நீங்கும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் அடுத்தவரை நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைப்பதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்துல இருப்பவர்களின் ஒத்துழைப்பால் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே மன வருத்தம் நீங்கும். பெண்களுக்கு அடுத்தவருக்கு உதவி செய்யும் போது கவனமாக இருக்க வேணும். கலைத்துறையில இருப்பவர்கள் முயற்சி செய்தால் பலவித புதிய வாய்ப்புகள் பெறலாம். அரசியல்வாதிகளுக்கு உங்களின் பணிகள்ல கவனம் செலுத்துவது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கும்போது மிகுந்த கவனத்துடன் படிப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சாமர்த்தியமாக செயல்பட்டு உங்களுடைய காரியங்களை நீங்க வெற்றிகரமாக செய்து முடித்து புகழ் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்திற்குமே தீர்வு கிடைக்க வேணும்னா நீங்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாகவும் சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் நேர்மையும் கடின உழைப்பும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமண முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் திருமணம் தள்ளி போகும். அவசியமற்ற அலைச்சல்கள் உங்களுக்கு அல்லல் தரக்கூடியதாகவும் அரசு ஊழியர்களின் கட்டளைகள் சற்று நடக்கும்படியான சூழல் உருவாகக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வழிகளில் இருந்து பணம் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்காலத்தை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்தவரை நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதாரத்தை கருத்தில் கொண்டு புதிய திட்டங்களை தவிர்ப்பதும் நல்லது. சக பணியாளர்களுடன் நீங்கள் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. வீண் செலவுகளை குறைப்பதும் நல்லதாக இருக்கு. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சுபகாரிய நிகழ்வுகள் ஏற்கனவே குறிப்பிட்ட நடத்த முடியாமல் தள்ளி போகிருக்கும். வீட்டில் இருப்பவர்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவினர்களின் வருகை உங்களுக்கு குறையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதிருப்பது நல்லது. பூமி அல்லது வாகனம் வாங்கும் யோகம் ஏற்பட்டாலும் உங்களுக்கு முடிவு தாமதப்படும். அதே போல உங்களுடைய எதிரிகளிடமிருந்து விலகி இருப்பது நல்லது. உங்களுடைய நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுடைய தொழில் வியாபார முன்னேற்ற பாதையில சென்றால் உங்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபார தொடர்பான காரியங்களில் முழு கவனம் செலுத்த வேண்டும். விநாயக பெருமானுக்கு தேங்காய் உடைத்து வழிபட எல்லா சிக்கல்களுமே தீரும். உங்களுடைய முயற்சிகள் சாதகமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் முருகப்பெருமானையும் வழிபட்டு வருவது நல்லது. உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் வருத்தி கொண்டிருந்தால் உடல் உபாதைகள் இனி குணமாகக்கூடியதாகும், செலவுகள் கட்டுக்குள் இருக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். மற்றவர்களுடன் பேசும்போது மனஸ்தாபங்கள் ஏற்படும் என்பதால் பேசும்போது நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலைகளில் மட்டுமே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது நல்லதாக இருக்குது. ஊதிய உயர்வு இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். பற்று வரவு நல்ல முறையில் இருக்குது. பணியாளர்களை ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத வாரம் அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.